இந்த பையனுக்கு ஸ்டார் டஸ்ட்ங்கிற ஹீரோவை ரொம்ப பிடிக்கும். அதனால அவளை ஸ்பாட்லைட்ல வைக்க ஒரு வில்லனாக மாற முடிவு பண்றான். டெயானுங்கிற ஒரு லூசர் ஸ்டார் டஸ்ட்னு பெயர் வச்சிருந்த ஒரு காமிக் புக்குள்ள டெலிபோர்ட் ஆகி போயிடுறான். அவன் அவளை ரொம்ப அட்மயர் பண்ணான். அதனால அவளோட சேர்ந்து இருக்க ஒரு ஹீரோவா வரணும்னு ஆசைப்பட்டான். ஆனா ஒரு சூப்பர் வில்லனால எதிர்காலத்துல அவ செத்து போயிடுவான்னு அவனுக்கு தெரியும். அதனால அவனே ஒரு வில்லனாக மாறி தன்னோட டெலிபோர்டேஷன் மற்றும் டெலிகினசிஸ் ஸ்கில்ஸை பயன்படுத்தி மத்த வில்லன்களை ஒருத்தருக்கு பின் ஒருத்தரா எலிமினேட் பண்ண முடிவு பண்றான். இதுக்கு அவனுக்கு ஹானோங்கிற ஒரு சூப்பர் இன்டெலிஜென்ட் கேர்ள் ஹெல்ப் பண்றான். அவ எஸ் ரேங்க் வில்லனா மாற வேண்டியவள். அவ கூடவே அவளோட ஊனியும் இருக்கான். அவனுக்கும் அதே தலைவிதி தான். இப்போ அவங்க இவனோட சைட் கிக்ஸா சேர்ந்து ஸ்டார் டஸ்ட நம்பர் ஒன் ஹீரோவாக்குற பிளான்ல வேலை பார்க்கறாங்க. ஆனா ஒரு சிவிலியனை கொல்லவே கூடாதுன்னு ஒரு பிரின்சிபலை கடைபிடிக்கிறாங்க. ஆனா இவனோட காப்பி கேட்ஸ், அதாவது இவனை போல வேஷம் போடுறவங்க ஹாஸ்டேஜஸை டார்கெட் பண்ணி கொலை செய்ய ஆரம்பிக்கும் போது இவன் அங்க லைவ் ஸ்ட்ரீமிங்ல வந்து டெலிபோர்ட் ஆகி அவங்க எல்லாரையும் காட் கிட்ட அனுப்பி வச்சிடுறான். அப்புறம் ஹாஸ்டேஜஸ் மற்றும் பாதிக்கப்பட்டவங்களுக்கு நஷ்ட ஈடு கொடுக்கறதா ப்ராமிஸ் பண்றான். இதை பார்த்து எல்லாரும் இவன் நிஜமாவே வில்லனானு கொஸ்டின் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் மக்கள் அவனை ஒரு வில்லனா பார்க்காம வெறும் இம்ப்ரிசன் மட்டும் பண்ணாம த்ரெட்ஸை எலிமினேட் பண்றதுக்காக பிரைஸ் பண்றாங்க. இதனால ஸ்டார் டஸ்டோட பாப்புலாரிட்டி குறைய ஆரம்பிக்குது. அதனால தான் ஒரு வில்லன் தான், ஹீரோ இல்லன்னு நிரூபிக்க ஒரு டெரர் அட்டாக்கு பிளான் பண்றான். அதற்கு பிறகு ஸ்டார் டஸ்ட் தவிர மத்த எல்லாரும் அவனை லவ் பண்ண தான் செய்றாங்க. ஆனா இவன் அவளோட ஐடென்டிட்டியை வெளியே வராம காப்பாத்தும் போது அவனுக்கு அவன் மேல ஒரு சாஃப்ட் கார்னர் வர ஆரம்பிக்குது.